பத்து வருட காலமாக நகைச்சுவை வரலாற்றில் தனித்துவத்தை பெற்று வரும் நகைச்சுவை கலைஞர் லூஸ் மாஸ்டர் புகழ் ஐசக் இன்பராஜா இம்முறையும் தனது கடந்த இரண்டு வருட காலங்களில் போல் பல விகடத்துளிகள் அடங்கிய சிறப்பு அம்சத்தை எமக்கு தயாரித்து வழங்கி இருக்கின்றார். அவருக்கு கலைவிளக்கு நன்றி கூறுவதோடு அவரது தயாரிப்புகளிலிருந்து ஒரு சில பகுதிகளை தற்பொழுது தருகின்றது. அப்படித்தானே?
ஆமாம், சிரிப்போம் சிந்திப்போம் விகடத்துளிகள்.
நான் யமதர்மம் வந்திருக்கிறேன். உலகத்திலே எந்த மூலைக்குள்ளே அசூல் அடிச்சாலும் பிடிக்காம விட மாட்டேன். விலாசத்தோட வந்திருக்கிறேன். ஆனா இந்த வேஷத்துல போனா கர்ணவேலோன்னு நினைப்பாங்க. ஆனபடியா வேஷத்தை மாத்தித்தான் போய் கேட்க வேணும். பிடிக்காம விட மாட்டேன். தம்பி, நான் யமன் வந்திருக்கிறேன், மிஸ்டர் யமன்.
அதுக்கு எனக்கு என்ன?
அட, நான் யமன் வந்திருக்கிறேனடா.
ஏன் ஜெர்மனில் அசல் அடிக்க போறீங்களே?
இவன் இங்க பிறந்து வளர்ந்த பொடியவன் போல கிடக்குது. இவனுக்கு யமனை பற்றி தெரியாது. இவனை தன்மையா கேட்டாத்தான் சொல்லுவன் போல கிடக்கு. தம்பி, எங்க போறீர்?
ரயில் தடம் புறம் என்று போச்சாம், அதான் பார்க்க போறேன்.
ரயில் தடம் புரண்டு போச்சுதோ? முடிய தமிழே தடம் புரடுது, அது தடம் புரண்டா என்ன? தம்பி, இந்த விலாசத்தை உமக்கு தெரியும் ஒன்று இருக்கா பாரு.
இது எனக்கு தெரியாது, அங்க வாரவருக்கு கேளுங்க.
இந்த விலாசம் இருக்கா அங்க இருக்குன்னு பார்த்து சொல்லும்.
Weiß nichts, Kollege.
அடே, நான் தமிழில கதைச்சா தமிழில கதையனடா, தமிழ்ல கேட்டா தமிழ்ல மறுபடி இல்லைன்றா. எப்படா வந்த நீங்கள் இந்த பாசை பிடிச்சு கொண்டு இங்க வந்தோடனே எல்லாத்தையும் மறந்து போனீங்க நீங்கள் என்ன? சுண்ணாங்க சந்தையில சுண்ணாம்பு வித்தது போல நடக்குது. அப்புறம் பார்த்தால் அட எங்க இவ்வளவு நாளும் இருக்கிறா எனக்கு இந்த விலாயம் தெரியாது.
Was sprechen?
புறாகும்பர். அட தமிழில கேட்டா தமிழில மறுமொழியை சொல்லுன்றா, அது என்ன? இவ்வளவு நாளும் இருக்கிறா இந்த விலாயம் எங்க இருக்குன்னு தெரியாது.
Nee, nee, ich bin Bangladesh, ja?
Sorry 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 sorry.
Ja, ja.
நல்ல காலம் வங்காளிகிட்ட வேண்ட பார்த்தேன். இவங்களெல்லாம் எங்கட நாட்டு பொடிகள் மாதிரி இருக்கிறாங்க. யார் எங்கட நாடு வங்காளி யாருன்னு பார்க்க தெரியுது இல்ல. இனி யார்கிட்ட கேட்கறது? ம் ஆ இங்கேயும் ஒருத்தர் வாரார். இவரும் பங்காளியோ எங்கடையாளோ தெரியாது. எதுக்கும் பொதுவா இங்கிலீஷில கேட்டு பார்ப்போம். இங்கிலீஷில கேட்டா தெரிஞ்சவங்கெல்லாம் இங்கிலீஷில கேட்போம். I want to go this place. Can you help me?
கையில தமிழ் பேப்பர் வச்சிருக்கீங்க. நீங்க தமிழன் இல்ல, நானும் தமிழன் தான். தமிழ்ல கேட்டிருக்கலாம் இல்ல? கன்றாரு இங்கிலீஷ் கேட்க வலிக்கிட்டாரு வெளிநாட்டுக்கு வந்து. அங்க கோணத்தோட வரீங்க நீங்க, இங்க வந்து கோட் சூட் போட்டோன்னா இங்கிலீஷும். எனக்கு இந்த அட்ரஸ் தெரியும், நான் சொல்லி தர மாட்டேன். போ.
அட கடவுளே, நான் நினைச்சேன் பங்காளியோ யாரோ ஒன்று தெரியாம இங்கிலீஷில் கேட்டுட்டேன். அவன் இந்த பேச்சு பேசி போட்டு போறான். என்ன நான் என்னண்டு நீ கேட்கறது? இனி இவங்களை கேட்கவே படாது. யாரும் பொம்பளைகள் வந்தா கேட்பான். இங்கே ஒரு பொம்பளை பிள்ளை கொண்டு வருது, இதை கேட்பான். தங்கச்சி நில்லனே, இது இருக்கா பேரும் பிள்ளை, இந்த விலாசம் எங்கடக்கண்டு. என்ன இவள் கைய கைய தூக்குறாள், காக்கா வலிப்பு காரி மாதிரி. பிள்ளை இந்த விலாசத்தை இருக்கா பார்த்து சொல்லணே. இங்க வந்தோடனே பொட்டையும் விட்டுட்டியல் பூவையும் விட்டுட்டியல், எப்ப புரியன வர்றியலோ தெரியாது. ஆக்களின் கோலங்களையும் பாருங்க, பூச்சிகளும் புறைகளும் எல்லாம் மீஸ் பெங்கல்ல அடிச்சு வச்சிருக்காள். அடி எங்க தங்கச்சி இந்த விழா இருக்குன்னு சொல்லு.
Ich verstehe es nicht, ich bin Somali.
Somalia? Sorry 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 தங்கச்சி. நல்ல வேளை சோமாலியாவோடவே சோலி வர பார்த்தது. ஆறுட்டு என்று கேட்கறது. இனி ஒரு பேருட்டையுமே கேட்கிற இல்ல. ஊமை பாசையில ஊமை மாதிரி போய் யாரும் ஜெர்மன்காரரை எல்லாட்டில் வேற யாரையும் கேட்பான். இதை விட்டுட்டு வேற ஒரு வழியும் இல்லை. ஊமை பாசையில நீ கேட்கவன். ஓ
நீங்கள் தமிழா?
தமிழ், ஐயோ தமிழ், இந்த நாட்டுல தமிழா? நான் தமிழ் தான், நான் தமிழ் தான் தங்கச்சி.
என்னுடைய பேரு வள்ளி.
வள்ளி, அச்சா பேர், இப்படியெல்லாம் பேர் வைக்கணும். என்னுடைய பெயர் ஜமன்.
யமன் அன்னை அங்க நேர போங்க, அதுக்கு ஒரு பக்கம் பள்ளம் வரும், பாலம், அதுக்கு பக்கத்துல எந்த வேறு வரும்.
பாலம், ஆஹா, இந்த வீடு புரியுது, நல்லாவே புரியுது.
புரியுதா?
இது புரியாட்டி புறம் என்ன?
வீட்டை காட்ட எனக்கு நேரம் இல்லை, மணிங்கோ, நான் வருகிறேன்.
ஐயோ, நான் கண்ட தமிழ் தாயே, இந்த நாட்டுல நடு ரோட்டுல நான் இப்படி ஒரு தமிழ் கேட்டேனே. எங்கடையாக்கள் தமிழையே மறந்து போகினான். வெளிநாட்டுக்காரர் தான் தமிழை படிக்குதுகள். ஐயோ கடவுளே, வெள்ளக்கார தேசத்தில வந்த வெண்தாமரையே, ஜெர்மனியில வந்த தமிழ்மணியே, உனக்கு நன்றி அம்மா, நன்றி நன்றி.